Hello friends, welcome to Food Simple Food. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சண்டே ஸ்பெஷல் ஒரு சூப்பரான மீன் வறுவலுங்க. இந்த மீன் வறுவலை பேச்சுலர், பிகினர்ஸ் யார் வேணாலும் ட்ரை பண்ணலாங்க. ரொம்பவே சுலபமாக பண்ணிடலாம். ஸோ ரொம்ப டைம் எடுத்துக்காத ஒரு மீன் வறுவல் தாங்க. அதிகமான ஹெவியான மசாலாலாம் கொடுத்து பண்ணாமல் சிம்பிளாக பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம சங்கரா மீன் எடுத்திருக்கோம். முக்கால் கிலோ அளவில் சங்கரா மீன். இதை நல்லா கழுவிட்டு கல்லுப்பு போட்டு நல்லா உரசி கழுவணுங்க. அது கூடவே நம்ம அரிசி கழுவுன தண்ணியை சேர்த்துக்கலாங்க. இந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்து ஃபைனலாக நம்ம மீனெல்லாம் கழுவிட்டு அதில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து அந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றிடலாம். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்ல தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா மீன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு மீன் வறுவல் மசாலா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மசாலா தான் சேர்க்க போகிறோம். வேறு எந்த மசாலாவும் நம்ம மிளகாய்த்தூள் அது எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஸோ சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு லெமன் எடுத்து அதோடைய ஜூஸை வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விடும் போது தண்ணி சேர்க்காம ஆயில் சேர்த்து கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். சப்போஸ் உங்களுக்கு ஒரு மணி நேரம் வேணான்னா அரை மணி நேரத்தில் கூட நீங்கள் எடுத்து வறுத்துக்கலாம். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ஒரு மணி நேரம் ஊறுறப்போ அதோடைய உப்பு காரம் எல்லாமே மீனில் வந்து நல்லா சேர்ந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றப்ப. ஸோ பாருங்கள், நான் ஊற வச்சு எடுத்துட்டேன். ஒரு மணி நேரம் கழித்து நான் இப்போ வறுக்க போகிறேன். ஸோ ஒரு கடாய் எடுத்து ஆயில் ஹீட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயிலை ஹீட் பண்ணி மிதமான சூட்டில் நம்ம ஒரு ஒரு மீனாக, அதாவது மசாலா கலந்து வச்சுருந்த ஒரு ஒரு மீனை இதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் தோசைக்கல்லில் சேர்த்து கூட வறுக்கலாங்க, நல்லா தான் இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா இந்த மாதிரி ஆயிலில் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா மீனோடைய மேலே இருக்க லேயர் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே இருக்க அந்த சதை பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கடாயில் சேர்த்து வறுக்கிறோம். ஸோ பாருங்கள், இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வெந்து ரெடி ஆகிடுச்சுங்க மீன் வறுவல். மீதி இருக்க மீனையும் நம்ம இதே மாதிரி சேர்த்து வறுத்துக்கலாங்க. பாருங்கள், கம கமன்னு சூப்பரான சுவையான சூடான மீன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம இந்த மீன் வறுவலை பண்ணோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.